ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, உங்களுக்கு ச சர்ப்ரைஸான விஷயம் நிறைய காற்று கிடக்கு, வாங்க பார்க்கலாம். இந்த செடி ஹால் பைசி பாருங்க. என்ன இதை காட்டுறாங்களே நினைக்கிறீங்களா? இன்னும் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது, அதை காட்டுறேன் வாங்க. நீங்களே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக ஆயிடுவீங்க, வாங்க பார்க்கலாம். இந்த ஆச்சரியத்தை பாருங்கள். ஒன்று ரெண்டு தான் தழைஞ்சு வந்தது, சுத்தமாகவே இல்லாமல் போயிட்டு இந்த இது இந்த செடி. இது வந்து பட்ரோஸ். இது இது வந்து இந்த கலர் ரேர் எங்கேயும் கிடைக்கிறதில்ல. அதனால் இது எங்கேயோ ஒரு வீட்டாண்ட கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சேன். இது கேர் பண்ணாமல் விட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வைக்கவே நல்லா தழைஞ்சு அழகாக செம்மையாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இன்னொரு அதிசயம் பார்க்க போகிறீங்க, பாருங்கள். இன்னும் நிறைய அதிசயங்க இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி அங்கே நேற்று செடி நட்டேனா, இதுக்கு முன்னாடி இதை நட்டு வச்சேன். நட்டு வச்சதே பாருங்கள் என்ன ஒரு அழகாக வந்திருக்கு. இது மாதிரி தழைஞ்சி வரணுன்னா நம்ம செடி இது மாதிரி வச்சு இனிமேல் எனக்கு கத்திரிக்கான்றதுக்கு பஞ்சமே இல்லை. ஒரு கத்திரிக்காய் கூட இல்லாமல் போயிட்டு இருந்துச்சு. பத்து கத்திரிக்காய் பத்து கிலோ கத்திரிக்காய்க்கு வரும் எனக்கு. ஒரு கிலோ கத்திரிக்காய் கூட இல்லாமல் போயிட்டு இருந்தது. இப்போ தான் நான் இப்போ ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாடி நட்டேன். செம்மையாக வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ ஆச்சரியமாக ஆயிடுச்சு எனக்கே. இது கவனிக்காமல் இருந்தேன் நான். இப்போ தான் வந்து பார்த்தேன் இவ்வளோ நல்லா தழைஞ்சி வந்திருக்கான்னு சொல்லிட்டு. இந்த மழை வரவே கொஞ்சம் நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. நீங்கள் தவறாமல் இது மாதிரி செடி மாடி தோட்டம் வச்சு நட்டு நம்மளுக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து இதை பாருங்கள், இது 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 மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா இதை டிப்ஸு நான் சொல்கிறேன். இதை கிள்ளி எடுத்து போட்டுருங்க. இங்கே பாருங்கள் எறும்பு எப்படி வந்திருக்கு. இதோ இந்த எறும்பை நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா இப்போது அந்த செடி வந்து தழையை இப்போ கிள்ளி போட்டோன்னே அந்த த தழை அது மாதிரியே அதுவும் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து இதுக்கு உடனே என்ன பண்ணணும், இந்த வெள்ளை பூச்செல்லாம் அது வந்திருக்கு பாருங்கள். இந்த இந்த வெள்ளை பூச்செல்லாம் விரட்டுறதுக்கு நான் டிப்ஸு சொல்கிறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் அப்பப்போ சின்ன சின்ன வீடியோவாக நான் உங்களுக்கு போடுவேன், ஷார்ட்ஸ்லேயும் போடுவேன், ஃபுல் வீடியோவும் போடுறேன். ஃபுல் வீடியோ தான் நிறைய போடுவேன். அதில் எல்லாம் விரிவாக நீங்கள் பார்க்கலாம். ஷார்ட்ஸ் பார்த்துட்டு கவனம் இதில் பாருங்கள், உங்களுக்கு இது இலையெல்லாம் தொண்டி வச்சுருக்கு, மேலே செடி நல்லா வருது. ஆனால் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்கிட்ட டிப்ஸ் இருக்குது, நான் அதை சொல்கிறேன், நீங்கள் அதன்படி பயன்படுத்துங்க. இந்த மாதிரி எறும்பு தொல்லை இல்லாமல் இருக்கும் செடிக்கு, செடியும் நல்லா தழைஞ்சி வரும். இதுலேயே நான் மஞ்சள் செடி நட்டு இருக்கேன் பாருங்கள். இதுதான் அந்த மஞ்சள் செடி, தெரியுதுங்களா? ஓ மஞ்சள் செடி செடி இது நல்லா தழைஞ்சி வருது. இதுலேயே ரெண்டு செடியும் வரும். இதுலேயே மிளகா செடியும் நட்டு இருக்கேன். அந்த இருக்குது மிளகா செடி, இதுவும் நல்லா தழைஞ்சி செம்மையாக வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் மிளகாக்கு பஞ்சமே இல்லை. போன வருஷம் நிறைய நடலை, கொஞ்சமாக தான் நட்டேன். ஆனால் இந்த வருஷம் வந்து நல் மிளகா செடியே பெருசாக நிறைய டெவலப் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். பாருங்கள், இங்கே பாருங்கள் மிளகா செடி என்ன அழகாக வந்துட்டுருக்கு. மிளகா செடிக்கும் டிப்ஸு சொல்வேன், அதையும் கேட்டுக்கோங்க. அதையும் நீங்கள் கேட்டு அதன்படி செய்யுங்க. எப்போவுமே மிளகா செடி வந்து நிறைய ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும். மிளகா செடி வந்து நல்லா வந்துடாது. நீங்கள் அதுக்கு தேவையான நீங்கள் என்னென்ன உரம் கொடுத்தாக்கா மிளகா செடி நல்லா வரும் வரும் அப்படின்றதுக்கு அதுக்கும் டிப்ஸ் வச்சுருக்கேன். அதையும் சொல்கிறேன், நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு இந்த மிளகா செடி. இது போல் நீங்களும் மிளகா செடி நட்டு நம்ம ஆர்கானிக் உரங்கள் தான் இதுக்கு. நான் எந்த ஒரு கெமிக்கல் உரமும் போட மாட்டேன். கண்டிப்பாக ஆர்கானிக் உரங்கள் தான் போடுவேன். அது என்ன உரம்னு சொல்லிட்டு இந்த பூச்சி விரட்டுறதுக்கு மெயினாக என்ன உரம், இது மாதிரி தழைஞ்சி வர்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். தவறாமல் பார்த்துக்கோங்க. இந்த இலை சுருட்டல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கு என்னென்ன போடணும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த இலை இந்த மிளகா செடியை பொறுத்த வரைக்கும் இலை சுருட்டலே வரக்கூடாது. அது வந்துச்சுனாவே செடி நல்லாவே வர்றதில்லை. அதனால் இப்போ இதுக்கு லைட்டாக வருது. அதனால நான் என்ன அதுக்கு கொடுக்கணும், அப்படி கொடுத்தா எ எப்படி இப்படி தழைஞ்சி வர்றதுக்கு எ என்னென்ன போடணும் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ எல்லாமே புரியும். எப்படி எல்லாம் பராமரித்தா மிளகாய் செடி நல்லா வளரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நானும் உங்களுக்கு டிப்ஸு சொல்கிறேன். இப்போது நான் அதை அந்த வீடியோ எடுக்கலை, அதை ரெடி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு பிறகு உங்கள்கிட்ட சொல்கிறேன். தவறாமல் வீடியோ என்னோடய சேனல் பாருங்கள். வந்து மண் நிறைய கொட்டி வச்சா தான் வரும்னு கிடையாது. நான் பாருங்கள் எவ்வளோ கம்மியாக மண் கொட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சமாகவே மண் கொட்டி நம்ம செய்யலாம். மேலேருந்து காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. நீங்கள் வந்து இது மாதிரி கொஞ்சமாகவே மண் கொட்டுங்க, நிறைய கொட்டணுன்னெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு வைக்கும்போது வந்து மண் வந்து நிறைய ம க உர உர கலவைங்க எதையுமே கலக்காத செடி வைங்க.
இந்த செடியில் இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா? இது மாதிரி மட்டும் வராமல் டக்குன்னு நீங்கள் இது மாதிரி வந்தாவே இந்த வெள்ளை பூச்சி தாக்கிட்டு எந்த செடியும் சரியாக வராது. இதுக்கு நான் ஒரு உரம் இதுக்கு தெளிக்கிறதுக்கு என்னன்னு நான் சொல்கிறேன். அதை தெளிக்கும் போது இந்த பூச்சி தாக்குதெல்லாம் இல்லாமல் போயிடும். இது மாதிரி நல்லா செம்மையாக தழைஞ்சி செடி வர நான் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் நீங்கள் பயன்படுத்தி நல்லா செடி வளங்க. பத்து கிலோ கத்திரிக்காய் பா நானும் என்னோடய மாடி தோட்டத்துலேயும் கீழே சேர்த்து பத்து கிலோ கத்திரிக்காய்க்கு மேலே பறிச்சிருக்கேன். ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடி அந்த மாதிரி பறிச்சிருக்கேன். இப்போவும் எல்லாம் மேலே மாடி மேலே எல்லா செடிங்களும் இருக்குது. என்கிட்ட எல்லா செடியும் நான் வச்சிட்ருக்கேன். பாட்டெல்லாம் வேறு நீங்கள் வாங்கணும்னு நல்லா நினைக்காதீங்க. இது மாதிரி தேவையில்லாத ஒரு திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அது மாதிரியே செய்யுங்க. இந்த அதிசயத்தை பாருங்கள். சும்மா குச்ச குச்சி தான் தான் கொஞ்சமாக நட்டு வச்சேன். இந்த கலர் சாமந்தி தெரியுதா உங்களுக்கு? இது வந்து எவ்வளோ நல்லா தழைஞ்சி வந்திருக்குன்னு பாருங்கள். இது நான் பதியம் போட்ட ஒரு சாமந்தி செடி. இந்த பதியம் போடுறது எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டைம் இல்லாமல் இருக்கேன். வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம போய் பூ கடையில் வாங்கவே தேவையில்ல, நம்ம தேவைக்கு ஃபுல் யூஸாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி இதை நூறுரூபா கொடுத்து செடியும் வாங்க தேவையில்ல. நான் சொல்கிற என்னோடய வீடியோவை தவறாமல் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு செடியை நம்மளே வளர்த்துக்கலாம். என்ன தலை தலைன்னு நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். கண்டெய்னர் பொறுத்த வரைக்கும் இதோ இது மாதிரி வேஸ்ட்டாக, இது நேற்று தான் நட்டேன் இந்த செடியை. இது இப்போ தான் இனிமேல் தான் தழைஞ்சி வரும். அது அதுக்கடுத்து வந்த பிறகு காட்டுறேன் பாருங்கள். இதை நல்லா வரும். இது மாதிரி வேஸ்ட்டாக போகிற கண்டெய்னர் கூட இப்படி ஹோல்ஸ் போட்டு நீங்கள் நட்டு எல்லா செடியும் வளர்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்து ஒரு அட்ராக்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய். இது மாதிரி செடி வளர்த்து சந்தோஷமாக இருக்க பழகிக்குங்க. நம்ம தோட்டத்தில் நம்ம விளை வைக்கிறது ஆர்கானிக் உரங்கள் போட்டு நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவுங்க, மாட்டுச்சாணம், இந்த மக்கிய மாட்டுச்சாணம் இது இது மட்டுமே போட்டு இவ்வளோ நான் வளர்த்துட்டு வரேன். நீங்களும் அது போல் செஞ்சு பயன்பெறுங்க. அதாவது இந்த பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் நம்ம வாங்கினோம்னா அது என்ன ஒரு எஃபெக்ட்டுன்னு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இப்போது இது மேலே நம்ம தெளிக்கிறோம் ஒரு பூச்சிக்கொல்லி, அது இதில் காய் இலைங்கெல்லாம் இருக்குது. காய் அந்த காய் விட்டுருந்துச்சின்னா அந்த காயில் அந்த பூச்சிக்கொல்லி மருந்து போய் இறங்குது. அது நம்ம அதை நம்ம பறித்து என்ன தான் கழுவி போட்டாலும் அதில் இருக்கிற ஒரு கெமிக்கல் நமக்கு சைடு எஃபெக்ட் வந்து கை கால் உடம்புல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை உண்டாக்குது. அதனால் நமக்கு நம்மளே தயார் பண்ணி யூஸ் பண்ணி பண்ணி நம்ம வளர்த்து எல்லாம் பயன்பெறலாம். இது போல் நீங்களும் பயன்பெறுங்க. எல்லாமே செஞ்சு சந்தோஷமாக வாழ பழகிங்க. Okay friends, bye, thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். அடுத்து ஒரு அட்ராக்கன் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you. வாங்க, பாய்.